Hi friends, welcome to my channel. இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா எல்லாம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் தவறாமல்.
தீவுத்திடலில் என்னென்ன வாங்கினேன்னு காட்ட போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து நான் இந்த பவுல் தான் வாங்கினேன். இது வந்து தேர்ட்டி ருபீஸுன்னு சொன்னாங்க. நல்லா ஓவல் ஷேப்பில். சரி வந்து இதை டிஸ்பிளேக்கு வைக்கலான்னு சொல்லிட்டு நான் வாங்கினேன். நல்லா ஓவல் ஷேப்பு நல்லா இருக்குது. இது வந்து தேர்ட்டி ருபீஸ்னால் ஓகே தான், சூப்பராக இருக்குது. இது நல்ல மெலமைன் டைப்பில் இருக்குது இது. அதுக்கடுத்து வந்து ரெண்டு டென் ருபீஸ் பிளேட் வாங்கினேன். இதுதான் அது ரெண்டு டென் ருபீஸ் பிளேட்டு. இது வந்து ஏதாவது சர்விங் சைடிஷ் பவுல் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இங்கே ஸ்நாக்ஸ் இங்கே சைடிஷ் மாதிரி வச்சுக்கலாம். இது ரெண்டுமே பத்து ரூபாய், இது பத்து ரூபாய், இது பத்து ரூபான்னு வாங்கினேன். அதுக்கப்புறமா இதுவும் ஒரு பிளேட் தான், ஸ்நாக்ஸ் பிளேட் மாதிரி. இதுவும் வந்து நான் டென் ருபீஸ் தான் வாங்கினேன். ஈச் டென் ருபீஸ். இதுவும் டென் ருபீஸ், இதுவும் டென் ருபீஸ். அதுக்கப்புறமா இது ஒரு இது ஒரு ஸ்நாக்ஸ் பவுல் மாதிரி தான். இதுவும் வந்து டென் ருபீஸ் தான். இது வந்து இங்கே நம்ம ஏதாவது சாஸ் மாதிரி இங்கே ஏதாவது வச்சு குழந்தைங்களுக்கு கொடுத்தா சூப்பராக சாப்பிடுவாங்க. இதுவும் வந்து டென் ருபீஸ் தான். அதுக்கப்புறமா இந்த மோல்டு வாங்கினோம். இதுதான் அந்த mould, colour colour mould. So இதில் வந்து எத்தனை பீஸ் வருதுன்னா மொத்தம் ஆறு பீஸ் வருது. இந்த ஆறு பீஸுமே வந்து ஃபிஃப்டி ருபீஸ்ன்னு கொடுத்தாங்க. இது வந்து நம்ம கப் கேக் மாதிரி செய்யலாம். இது ஃபுல்லாக சிலிக்கானில் இருக்குது. ஸோ நம்ம சூப்பராக அழகாக கப் கேக் செய்கிறதுக்கு இது சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறமா வந்து நான் மெஷரிங் ஸ்பூன் வந்து பிளாஸ்டிக்கில் வாங்காமல் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் வாங்கினேன். இது ஒரு டேபிள் ஸ்பூன், ஹாஃப் டீஸ்பூன் அந்த மாதிரி இருக்குது. இது நாலு வந்து நூறுரூபான்னு கொடுத்தாங்க. இப்போ அஃபோர்டபுள் தான். அமேசான்லலாம் ரொம்ப ரேட் ஜாஸ்தியாக இருக்குது. ஆனால் இங்கே வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது மெஷரிங் ஸ்பூன்ஸு. இது வந்து ஹண்ட்ரட் ருபீஸ்னு நான் வாங்கினேன். அதுக்கப்புறமா இது வந்து ஒரு இது நம்ம மிளகா பொடி, அதான் நம்ம நிறைய அரைச்சி வச்சுருப்போம் இல்லையா, அதுக்காக இது வாங்கினேன். இது வந்து டுவெண்ட்டி ருபீஸ் தான். பிளாஸ்டிக்கும் நல்லா இருக்குது. இது வந்து டுவெண்ட்டி ருபீஸ் நான் வாங்கினேன். அதுக்கப்புறமா இது வந்து ஒரு தண்ணி அடிக்கிற டியூப் மாதிரி இது. ஸோ இது வந்து ஹஸ்பண்ட் ஹஸ்பண்ட் வாங்கினாங்க. இது எதுக்குன்னா வந்து பைக் க்ளீன் பண்ணுறதுக்கு, சின்ன சின்ன ஐட்டம்ஸ்லாம் க்ளீன் பண்ணுறதுக்கு. இது வாட்டர் பாட்டில் வச்சு நம்ம க்ளீன் பண்ணலாம். இதுக்கு ஒரு பைப்பும் கொடுத்தாங்க. இது வந்து ஃபிஃப்டி ருபீஸ்னு நாங்கள் வாங்கினோம்.
அதுக்கப்புறமா ரெண்டு ஷீக்கு கம்பிங்க வாங்கினோம். ஸோ நம்ம ஏதாவது வீட்டில் கபாபு அந்த மாதிரி நம்ம வீட்டிலேயே செய்யலாம்னு சொல்லிட்டு அந்த மாதிரி இந்த கம்பி ரெண்டு, ஒன்று வந்து ரொம்ப பெருசாக டென் ருபீஸ்னு, இது வந்து டுவெண்ட்டி ருபீஸ் பெருசாக இருக்குது. இது வந்து டென் ருபீஸ் தான், சின்னதாக இருக்குது. நம்ம ஷீக் வந்து வீட்டிலேயே செய்யலாம் ஏதாவது பார்ட்டி டைம்ஸில், அதுக்காக நாங்கள் இது வாங்கினோம். அதுக்கப்புறமா வந்து ஒரு தேங்காய் இது பண்ணுறது வாங்கினோம். ஸோ இது நல்லா இருக்குது. நம்ம இந்த இடத்துல வந்து தேங்காய், இந்த இடத்துல வந்து நம்ம தேங்காய் பேத்துக்கலாம். இதை வந்து நம்ம தேங்காய் உடைக்க யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதுவும் நல்லா இருக்குது. இது வந்து ஃபார்ட்டி ருபீஸ்னு வாங்கினேன். இதுவும் நல்லா அஃபோர்டபுள் தான். அதுக்கப்புறமா ரெண்டு சாக்லேட் மோல்டு வாங்கினேன். இது வந்து ஈச் வந்து ஃபிஃப்டி ருபீஸ்ன்னு காஸ்ட் பண்ணுறாங்க இந்த ரெண்டு சாக்லேட் மோல்டும். இது வந்து இது வந்து எயிட்டி ருபீஸு, இது வந்து ஃபார்ட்டி ருபீஸு. இது ஹார்டின் ஷேப்பில் இருக்குது இந்த மோல்டு. இது வந்து ஃப்ளவர் ஷேப்பில் இருக்குது இந்த மோல்டு. இது வந்து எயிட்டி ருபீஸ், இது வந்து ஃபார்ட்டி ருபீஸ்னு வாங்கினேன். நம்ம அமேசான்லலாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரேட்டாக இருக்கும் இதெல்லாம். ஆனால் இங்கே தீவுத்திடலில் வந்து ரொம்ப அஃபோர்டபுளாக இருக்குது. அதுக்கப்புறமா இது வந்து ஒரு சூப் கரண்டி மாதிரி ஒன்று வாங்கினேன். இது இதுவும் டென் ருபீஸ் தான். இது வந்து நம்ம ஏதாவது சூப்பு அந்த மாதிரி பண்ணுறதுக்கு, பட் பிளாஸ்டிக் தான். ஸோ இதுவும் நல்லா தான், நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது இது. அதுக்கப்புறமா ஒரு லெமன் புளிகிறதும் வாங்கினேன். இதுவும் டென் ருபீஸ் தான். இதுவும் நல்லா தான் இருக்குது. பாருங்கள், இதுவும் நல்லா பிளாஸ்டிக் நல்லா தான் இருக்குது. ஸோ அதுக்கப்புறமா என்னோடய பையனுக்காக நான் ஒரு டாய் வாங்கினேன். இது வந்து சும்மா லைட்டாக ஜோக்கர் மாதிரி போட்டு ஃபுல்லாக மரத்தில் பண்ணியிருக்காங்க, ஒரு கிளிகிளிப்பு மாதிரி இது. ஸோ நம்ம இது ஷேக் பண்ணால் ஆடுது. ஸோ இது வந்து தேர்ட்டி ருபீஸ்க்கு நான் வாங்கினேன். அதுக்கப்புறமா வந்து ஒரு தண்ணி வடிகட்டியும் வாங்கினேன். இது டென் ருபீஸ் தாங்க. ஸோ இது நம்ம எல்லாருக்கும் வீட்டில் ரொம்ப தேவைப்படுற எசென்ஷியல். இது ஒன்று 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 வாங்கினேன். அதுக்கப்புறமா ரொம்ப முக்கியமான ஒரு ஐட்டம் வாங்கினேன், இந்த மேட்டு தான். ஸோ இந்த இது வந்து shelf mat, shelf liner, shelf ரன்னரும் சொல்லுவோம் நம்ம. இது வந்து எவ்வளோனா ஒன்று வந்து ஹண்ட்ரட் ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன் எவ்வளோ லென்த்தாக இருக்குன்னு. நம்ம ஷெல்ஃபுக்கு வந்து இது அப்படியே கரெக்டாக இருக்கும் நம்ம போடுறதுக்கு. இங்கே பாருங்கள், கரெக்டாக இருக்கும் நம்ம ஷெல்ஃபுக்கு போடுறதுக்கு. அதே மாதிரி லென்த்தும் ஜாஸ்தியாக இருக்குது. இது வந்து லென்த்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஃபீட் ஃபைவ் ஃபீட் கிட்ட வருது. நம்ம இது வந்து ஒரு அஞ்சு ஷெல்ஃபு கிட்ட வரைக்கும் நம்ம போடலாம். இது ஹண்ட்ரட் ருபீஸு. நான் அமேசானில் செக் பண்ணி பார்த்தேன். ஒன்றே வந்து டூ ஹண்ட்ரட் த்ரீ ஹண்ட்ரட் கிட்ட வருது. அப்புறம் ரெண்டு ஃபோர் நைன்டி நைன் அந்த மாதிரி வருது. இது ஹண்ட்ரட் ருபீஸ்னால் ரொம்ப அஃபோர்டபுள். இந்த ஷெல்ஃப் லைனர், அதாவது வந்து நம்ம நியூஸ் பேப்பர் அடிக்கடி மாற்றுறதுக்கு பதிலாக நம்ம இது யூஸ் பண்ணிக்கலாம். இது எவ்வளோ நல்ல பெரிய லென்த்தாகவே வருது இது. ஸோ நிறையாவே வருது இது. பாருங்கள், உங்களுக்கே தெரியும் நிறையாவே வருது லென்த்து.
அதே மாதிரி இது வாஷபிளும். அதே மாதிரி நம்ம ஏதாவது கண்ணாடி பொருள் வச்சா கூட இது கீழே விழுவாது. ஸோ நல்லா ஸ்டிஃபாக இருக்கும். நம்ம பேப்பர் வந்து அடிக்கடி மாற்றணும் அவசியம் கிடையாது. இதை நம்ம வாஷ் பண்ணிட்டு கூட, அதுக்கு தான் நான் ரெண்டு வாங்கியிருக்கேன். சப்போஸ் இது வந்து நம்ம வாஷ் பண்ணுறதா இருந்தால் கூட நம்ம இதை அடுத்து மாற்றிக்கலாம். ஸோ இது ரொம்ப அஃபோர்டபுள் தான். ஹண்ட்ரட் ருபீஸ்னால் பரவாயில்ல தான். நல்ல லென்த்தியாக இருக்குது பாருங்கள், எவ்வளோ பெருசாக இருக்குன்னு. இது வந்து ஷெல்ஃப் லைனரு. இது ஜஸ்ட் ஹண்ட்ரட் ருபீஸ் தான். அதுக்கப்புறம் எல்லாருக்குமே ரொம்ப முக்கியமானது இது ஷெல்ஃப் ஷீட்டு. இது வந்து நம்ம அந்த ஆயில்லாம் படாமல் இருக்கிறதுக்காக நம்ம போடுவோம் இல்லையா, அந்த இதுதான் இது. ஸோ நான் இது இது வந்து இது தேர்ட்டி ருபீஸ்க்கு வாங்கினேன். ஸோ சரவணா ஸ்டோர்லேயும் தேர்ட்டி ருபீஸ் டுவெண்ட்டி ருபீஸ் தான் விற்கிறாங்க இது. ஸோ இது வந்து ஆயில் வந்து ஆயில் வந்து வர ஆயில் வந்து க்ளீன் பண்ணிக்கலாம் அப்படின்னு போட்டிருக்கு. ஆயில் ஃப்ரீ. அப்புறமா வந்து ஆயில் பட்டா கூட நம்ம நல்லா தொடச்சிக்கலாம் அப்படின்னு போட்டிருக்கு. ஸோ இதுவும் நல்லாயிருக்கும். ஸோ நான் வந்து ஃப்ரூட்ஸில் எடுத்தேன். நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. இது வந்து தேர்ட்டி ருபீஸ் தான். அடுத்து வந்து ஒரு சிலிக்கான் மேட்டு தான் வாங்கினேன். இது வந்து இது வந்து ஃபிஃப்டி ருபீஸ் தான். யாரும் நம்பவே முடியாது. இது என்னன்னா நம்ம வந்து இந்த சப்பாத்தி பரோட்டாலாம் பண்ணுறப்போ இதில் வச்சு நம்ம நல்லா அந்த பீட்சா டோலாம் பண்ணுறதுக்கு வந்து இது ரொம்ப நல்லாயிருக்கும். இது ஃபிஃப்டி ருபீஸ் தான், யாரும் நம்பவே மாட்டீங்க. ஆனால் இது எனக்கு லக்கிலி கிடச்சிது இது எனக்கு. ஸோ இது வந்து நம்ம இது வந்து நல்லா சிலிக்கானில் இருக்குது, நல்லா ஃப்ளெக்சிபிளாகவும் இருக்குது. ஸோ நீங்கள் இதை வந்து இதில் வந்து ஏதாவது மாவு, சப்பாத்தி மாவு இது மாதிரி போட்டு நம்ம நல்லா பிணைஞ்சிக்கலாம். நல்லா லென்த்தாகவும் இருக்குது இது. ஸோ நம்ம சப்பாத்தி ரவுண்டு போடுறது கூட மூணு வட்டம் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இது ஃபிஃப்டி ருபீஸ்ன்றது ரொம்ப அஃபோர்டபுள் தான். அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக நான் ஒன்று வாங்கினேன். இது இது வந்து மண்பானையில் பண்ண வந்து ஒரு குருவி. ஸோ வந்து இதில் வந்து நம்ம தண்ணி ஊற்றி இதில் தண்ணி ஊற்றிட்டு நம்ம வந்து ஊதுனோன்னா அழகாக கிளி மாதிரியே கத்தும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். ஏதாவது டவுட் இருந்தால், எந்தெந்த பொருள் எங்கே வாங்கினேன்னு உங்களுக்கு டவுட் இருந்தால் எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். கண்டிப்பாக நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன்.